நீங்களும் நானும் ஒரு செய்தியாளன், இன்னொரு பாஷையில தமிழில சொல்ல வேண்டும் என்றால் தூதன். ஆகையினால தான் வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏழு சபைகளுக்கும் பேசும்போது ஆண்டவர் சொல்கிற வார்த்தை எபேசு சபைக்கு சபையின் தூதனுக்கு எழுதுவதாக. அதை ஆங்கிலத்தில் ஒருவேளை ஏஞ்சல் என்று போட்டிருந்தாலும் but it is a real thing is a messenger. அதனுடைய சரியான அர்த்தம் மெசஞ்சர். தமிழில் அழகாக மொழிபெயர்த்திருக்கால் தூதன், தூது கொண்டு வருகிறவன், நான் டெலிவரி பண்ணுகிறவன், அவ்வளவுதான். ஆகையினாலே நான் எதையோ பெற்றுக்கொண்டேன், அதை கொண்டு போய் கொடுக்கிறேன் என்பது என்னுடைய மனதில் மனதிலே உண்டாயிருக்க வேண்டிய பெரிய காரியம். I receive something, I deliver something, but இடையில நான் ஒரு பட் போடுகிறேன், நல்லா கவனிங்க. I receive something, நான் செய்தியை பெற்றுக் கொள்கிறேன், நான் அடுத்தாற் போல் அதை கொண்டு போய் தருகிறேன் என்றால் அது இடையிலே ஒரு காரியத்தை நான் செய்ய வேண்டியதற்கு அழைக்கப்படுகிறேன். ஏனென்றால் என்னை கேட்கிற ஆடியன்ஸை நான் அவர்கள் எல்லாரும் புரிந்து கொள்ளும்படியாக இதை கொடுக்க வேண்டியிருக்கிறது. அங்கே சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள், வாலிபர்கள் இருக்கிறார்கள், புதிதாக ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், இப்பொழுதுதான் இயேசுவை அறிந்து கொண்டு வளர்கிறவர்கள் இருக்கிறார்கள், தேறினவர்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது வருகிற செய்தி சபைக்கு கொடுக்கும் போது, ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கும் போது அப்படி இல்லாவிட்டாலும் நான் சபைக்கு கொடுக்கும் போது I receive a message, but I cannot simply deliver everything like that. No, it's not possible. ஏனென்றால் ஒவ்வொருவருடைய ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் கிரகிக்கிற தன்மையும் மாறுபடுகிறது, வித்தியாசமானது. ஆகையினால நான் பெற்றேன் கொடுத்தேன் என்று நான் போய்விட முடியாது. மாறாக நான் இவர்களுக்கு ஏற்றாற் போல அதை மாற்றினேன் என்று, அல்லது மாற்றுவதற்கு அதனுடைய கோர் மெசேஜை மாற்றுவதற்கு அல்ல, அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு மாற்றுவதற்கு எனக்கு தேவன் உரிமை கொடுக்கிறார். I got freedom. I am not just a postman. Postman அங்க லெட்டர் போட்டா எடுத்துக்கொண்டு இந்த கொடுப்பார். ஓகே, அது ஒரு postman. But preacher is much more greater than the postman. நீங்களும் நானும் ஒரு போஸ்ட்மேனை காட்டிலும் உயரமான ஸ்தானத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறதுனால நான் ஒன்றை பெற்றுக் கொள்ளுகிறேன், அதை ஆயத்தப்படுத்துகிறேன், அதை டெலிவரி பண்ணுகிறேன். இங்கே இன்னொரு உதாரணத்தை நான் சொன்னால் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். We are like a mother. A mother of the womb of a mother. ஒரு தாயினுடைய கர்ப்பம் அந்த வித்தை பெறுகிறது, அதை டெவலப் பண்ணுகிறது, ஒரு பேபியாக உருவாக்குகிறது, அதற்கு பிறகு டெலிவரி பண்ணுகிறது.
நான் டெலிவரி பண்ணுகிறேன் என்று சொன்னால், I am not just receiving the seed and I deliver. No, I am almost like a mother. ஒரு தாயை போல செயல்படுகிறேன். இதை நீங்கள் கொஞ்சம் கற்பனையிலே வைத்து பாருங்கள். The seed is so small, very small, unable to see by a microscope even. ஒரு மைக்ரோஸ்கோப்பில் வைத்து பார்க்க கூடாத ஒரு வித்து தான் அங்கே இருக்கிறது. ஆனால் ஒரு தாய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கற்பத்தினுடைய நிலைமை என்ன, அவளுடைய சரீரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஹார்மோன்ஸுடைய நிலைமை என்ன, அந்த சீடை வாங்கி அதை ரூபப்படுத்தி அதை தன்னுடைய கற்பத்தில் ரூபப்படுத்துவதற்கான அனைத்து சுரபிகளையும் சுரக்க வைக்கிறதுக்கான உடல்நிலையை அவள் பெற்றிருக்கிறதுனால ஒரு நல்ல அழகான குழந்தையாக ஏற்ற நேரத்தில் மிகுந்த வேதனையோடு கூட டெலிவர் பண்ணிடுறாள். நல்லா கவனிங்க. சில சொல்றாங்க நாங்க அடுத்த கிளாஸ்க்கு வரமாட்டோம்னு. நீங்க சொல்ற பயத்தெல்லாம் பார்த்தான்னா இது எதுக்கு வம்பு, வந்தோமா கணக்கு எழுதுனோமா போயிட்டே இருந்தோமா, டிபார்ட்மெண்ட்ல ரெண்டு வேலை செஞ்சோமா போயிட்டு, நீ எதுக்கு நீங்கள் எல்லாம் பிரசங்கம் பண்ணதுக்கு கூப்பிட்டீங்க, எங்களுக்கு எங்களுக்கு அந்த இதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவீர்கள். But I want to tell you, கர்த்தர் உங்களை கொண்டும் என்னை கொண்டும் மக்களை ரட்சிக்க விரும்புவதற்கு வைத்திருக்கிற ஒரு பெரிய கிரியையாக்கும் இது. I don't receive the whole thing. I am not just ஒரு பைப் லைனை மாட்டி விட்டாச்சு, இங்க இருக்கிற தண்ணி அங்க போயிருது அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஒரு உதாரணங்களுக்காக ஒரு லிமிட்டெட் உதாரணங்கள் தான். எனக்கு கொடுக்கப்படுகிறது ஒரு சின்ன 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 அணு அளவான ஒரு சீடு தான், ஒரு ரெவலேஷன். அதை வைத்து நான் எப்படி ஒரு தாய் தன்னுடைய கற்பத்திலே வைத்து உருவாக்குகிறாளோ உருவாக்கி கொண்டே இருக்கிறாள். She will have morning sickness, she will have vomiting, she will like some food which is not necessary. சாம்பலை திம்பா, கரிய திம்பா, என்னத்தையாவது தின்னுன்னா அது சில சொல்லுவாங்க பிள்ளைக்கு நிறைய முடி இருந்ததுன்னா நிறைய கறி தின்னுட்டேன்னுட்டு. என்ன திங்கிறாள் எனக்கு தெரியாது, because I am not a mother. But one thing I know, <laughs> one thing I know, it is, it is, there is a big secret in that. நான் டெலிவரி பண்ணுவது வெறும் போஸ்ட்மேனாக மாத்திரமல்ல. Of course, I got no right to change the topic. I got no right to change the content. I got no right to change the code. எனக்கு கொடுக்கப்படுகிற செய்தியினுடைய சாரத்தை மாற்றுவதற்கு எனக்கு உரிமை இல்லை. அது எனக்கு மாற்றுவதற்கு உரிமை இல்லை. நீங்கள், நான் மருத்துவன் அல்ல, மருத்துவ கலை பற்றவனும் அல்ல, எனக்கு தெரியாது. ஆனாலும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், இந்த பாய் பேபியா கேர்ள் பேபியா என்கிற டிசைட் பண்றது not with mother. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பீங்க. The The, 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 the mother has got two X, that's all. And the father has got X and Y. இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் சேர்ந்ததுனால் ஒரு பொம்பளை பிள்ளை வரும். இந்த ஒய்யும் இந்த எக்ஸும் சேர்ந்ததுனால் ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும். அவ்வளவுதான். சோ சீடை மாற்றுவது, சீடு எப்படி ஜெண்டரை மாத்தாதோ, சீடு தான் ஜெண்டரை நிர்ணயிக்குமோ, அப்படியே பெற்றுக்கொள்ளுகிற காரியத்தை மாற்றுவதற்கு எனக்கு உரிமை இல்லை, உருவாக்குவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள் என்றால் தான் பிரசங்க பீடத்தினுடைய மேன்மை உங்களுக்கு தெரியும். பிரசங்க பீடத்தினுடைய பெரிய பரிசுத்த தேவை உங்களுக்கு தெரியும். பிரசங்க பீடம் எப்படி கையாளப்பட வேண்டும் என்பது உங்களுக்கு அப்பொழுதுதான் தெரியும் என்பதற்காக நான் இவைகளை முன்னோட்டமாக சொல்லுகிறேன். என்னை கேட்கிறவர்களே, இது ஒரு முக்கியமான காரியம். ஏனென்றால் ஆண்டவர் இந்த உலகத்தில் ஜனங்களை ரட்சிப்பதற்கு வைத்திருக்கிற முக்கியமான ஒரு ஆயுதம் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கமே. போதகம் வேறு, பிரசங்கம் வேறு என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Teaching is different, preaching is different. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கற்றுக் கொடுக்கும் போது நான் ரெண்டும் ரெண்டும் நான்கு என்பதை கற்றுக் கொடுக்கிறேன் ஒரு டீச்சர், அவர்கள் அதை மாற்றவே முடியாது. அடுத்த வாத்தியார் வந்தாலும் ரெண்டு ரெண்டு நாலு தான் கற்றுக் கொடுப்பார். அது போதகம், அவர் மாற்ற முடியாது. A plus B square whole square is A square plus B square plus two A பிங்கிறது அதை எந்த மனிதனும் மாற்ற முடியாது, அப்படியே தான் இருக்கும். எந்த வாத்தியார் வந்தாலும் அப்படிதான் சொல்லிக் கொடுப்பாரு. அது டீச்சிங். ஆனால் பிரீச்சிங் என்பது அது அல்ல, அதற்கு மேலானது.